வெண்ணிலா சமைச்ச சாப்பாடை அன்புவை கண்மணி சாப்பிட விடாமல் பண்ணதுனால வெண்ணிலா செம கோவமா இருக்காங்க. இந்த கண்மணி இப்படி மாறுவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அன்பு கூட நான் செஞ்ச சாப்பாடை சாப்பிட்டு பார்க்கலான்னு வந்தாங்க. ஆனால் இந்த கண்மணி இருந்துக்கிட்டு சாப்பிட விடாமல் பண்ணிட்டான். இந்த மேலும் சும்மா இருக்கிறது சரியில்லை. இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டியே ஆகணும். அன்பு எத்தனை நாள் தான் கண்மணி மேலே அன்பு இருக்கிற மாதிரி நடிச்சிட்டு இருப்பாரு. இதுக்கு நம்ம கூடிய சீக்கிரம் முடிவு கட்டியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா செம கோவத்தோட இருக்கிறாங்க. அன்போட அம்மா, கண்மணி எல்லாரும் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வர வச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பொண்ணை காணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆஃபீஸ்க்கு போயிருக்காங்க, வந்துடுவாங்க அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் கரெக்டாக வெண்ணிலாவும் பாட்டியும் வராங்க. வெண்ணிலா யார் இவங்க, எதுக்காக வந்திருக்காங்கன்னு ஷாக்காகி பார்த்துட்டு இருக்காங்க. உடனே கண்மணி வந்துட்டு, என்ன வெண்ணிலா ஷாக்காகி பார்த்துட்டு இருக்க, இவங்க தான் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க, உன்னை பொண்ணு பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க, நீ போயிட்டு சீக்கிரமாக கிளம்பி வா அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி சொல்கிறாங்க. அதெல்லாம் வேண்டாங்க, ஃபார்மாலிட்டிஸ்லாம் இப்படி தானே காலம் ஃபுல்லாக பொண்ணு எங்கள் வீட்டில் இருக்க போகிறாங்க, இப்படியே நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒன்று மாப்பிள்ளை பிடிச்சிருக்கா வெண்ணிலா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி கேட்டுட்டு இருக்காங்க. உடனே பாட்டி இருந்துக்கிட்டு, யார் இவங்க, இவங்களை யார் வீட்டுக்கு வர சொன்னா, வெண்ணிலாவுக்கு எப்படிப்பட்ட மாப்பிள்ளை பார்க்கணும்னு எனக்கு தெரியும், தயவு செஞ்சு இவங்களெல்லாம் வீட்டை விட்டு அனுப்புறியா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி செம கோவமா பேசிகிட்டு இருக்காங்க. ஒன்றும் சிவகாமி இருந்துட்டு, அத்தை வெண்ணிலாவுக்கு ஏற்ற மாப்பிள்ளை தான், இவங்க ரெண்டு பேருக்கும் நல்ல பொருத்தமாக இருக்குது பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவகாமி சொல்கிறாங்க. ஒன்றும் வெண்ணிலா இருந்துக்கிட்டு, சிவகாமி இதெல்லாம் உன்னோட வேலை தானே, கூடிய சீக்கிரம் நான் இதுக்கெல்லாம் முடிவு கட்டுறேன் சிவகாமி, உன் பையன்கிட்ட இருந்து உன்னை பிரிச்சே ஆகணும், அப்படி பிரிச்சா தான் நீ இப்படி வேலையெல்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. பாட்டி இந்த வேலையெல்லாம் இங்கே வச்சுக்க வேண்டாம், வெண்ணிலாவுக்கு எப்படிப்பட்ட மாப்பிள்ளை பார்க்கணும்னு எனக்கு தெரியும், அவள் அழகுக்கும் அவளோட அறிவுக்கும் என்ன நல்ல மாப்பிள்ளையை அவளுக்கு பார்த்து கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி இவங்களெல்லாம் வெளியே அனுப்பு அப்படின்னு சொல்லிட்டு செம கோவமா பேசிட்டு இருக்காங்க. இங்கே சிவகாமியும் கண்மணியும் என்ன பாட்டி இப்படி பேசுகிறாங்க, நீங்கள் ஒன்றும் தப்பாக நினச்சிக்கிறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் கிளம்புங்க, நாங்கள் பேசி சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.